கொல்கத்தா நிர்பயாவின் மரணம் நம் மனதில் மறையாத துயரமாய் மாறியுள்ளது. தேவன் நம் தேசத்தையும் பிள்ளைகளையும், விசேஷமாக பெண் பிள்ளைகளையும் பாதுகாக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் குடும்பத்துக்கு தேவனே ஆறுதலாயிருப்பாராக.
நிர்பயா என்ற சொல்லை நாம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்களின் பெயரை குறிப்பிடக்கூடாது என்பதற்காக பயன்படுத்துகிறோம். இதே நிலை நீடித்தால் நிர்பயாக்களின் எண்ணிக்கைதான் அதிகரிக்கும் போலிருக்கிறது. அந்த அளவுக்கான கொடூரம் கொல்கத்தா மருத்துவமனையில் நடந்திருக்கிறது. கடந்த 9ஆம் தேதி மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த பெண் பயிற்சி மருத்துவர் கூட்ட அரங்கில் வைத்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கொல்லப்பட்டார். அந்த பெண் பயிற்சி மருத்துவர் எத்தனை கனவுகளுடன் இந்த மருத்துவத்துறைக்கு வந்திருப்பார். எத்தனை நோயாளிகளுக்கு இதுவரை சிகிச்சை அளித்திருப்பார். மருத்துவத்தை சேவையாக கருதி நேரம் காலம் பார்க்காமல் உயிர்களை காப்பாற்றி வரும் மருத்துவத்துறையை சேர்ந்த ஒரு பெண் முன்னேறி மருத்துவ சேவைக்காக வந்த இடத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கொல்லப்பட்டிருக்கிறார் எனில் இந்த நாட்டின் மகள்களுக்கு என்ன பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறீர்கள்? இன்னும் எத்தனை நிர்பயாக்களை இந்த நாடு காண வேண்டும்? எப்போது பெண்களுக்கான சுதந்திரம் கிடைக்கும்?
இனி நம் தேசத்தில் இதுபோல மரணங்கள் ஏற்படக்கூடாது என ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள், நம் தேசத்துக்காக பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக தினமும் ஜெபிப்போம் என்று.